Hello friends, welcome to M K G kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வாழைக்காய் கோலா உருண்டை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இது வந்து செட்டிநாடு ஸ்பெஷல். நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்காக இந்த மாதிரி நான்வெஜ் சுவையில் சூப்பராக வாழைக்காய் வச்சு ஒரு கோலா உருண்டை செஞ்சு சாப்பிட்லாம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்துட்டு நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் விட்டு நல்லா குழையிற மாதிரி நல்லா வேகணும். அந்தளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ இதை ஆறுனதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா நைஸாக எந்த அளவு முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. வாழைக்காய் வந்து முழுசாக தெரியக்கூடாது, இந்தளவு நைஸாக இருக்கணும். அப்படியும் இந்த மாதிரி வரலைன்னா நீங்கள் மிக்சியில் கூட ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அடுத்ததாக ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு நான் ஒரு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா லைட்டாக கொஞ்சம் வெங்காயத்துக்கு கீழேயே ஒன்றரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். ஏன்னா வந்து சோம்பு பொரியணும், அதனால் எண்ணெய் இருக்கிற இடத்துல போட்டு சோம்பு பொரிய விடுங்க. சோம்பு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு மூணு பச்சை மிளகா, நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு போடுங்க. பூண்டு அதிகமாகவே போடலாம், அதனால் பூண்டு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே மூணு காஞ்ச மூணு நாலு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. நல்லா காரத்துக்கேற்ப உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து மிளகா சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வறு இதையெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு வறு வறுத்துக்கலாம். இது கூடவே நல்லா ஒரு அரை மூடி தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக எடுத்து துருவி இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது செய்யும்போது லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சு செய்யுங்க. இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே வாழைக்காயில் சேர்த்துருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறினதுக்கப்புறமா கொஞ்சம் சூடு ஆறட்டும், ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைக்கக்கூடாது, கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். பல்ஸ் மோடில் போட்டு அரைங்க. இப்போ இதை வந்துட்டு நம்ம வாழைக்காய் மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இதில் இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்து விடுங்க. நல்லா நைஸாக இந்த அளவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக வரணும், கையில் ஒட்டாமல் வரணும். நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. கையில் வேணால் எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ எந்த அளவுக்கு நல்லா வந்துருச்சு. இப்போ வந்துட்டு கையில் எண்ணெய் தடவிக்கிட்டு இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதை பொரித்து எடுத்துக்கலாம் வாங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நாம் எடுத்து வச்ச உருண்டைகளை சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு ரொம்ப லோவும் இல்லாமல் ஹை ஃப்ளேமும் இல்லாமல் மீடியம்லேயே வச்சு எடுங்க. ஒரே அளவாகவே இருக்கணும். ஸ்டவ்வை கூட குறைச்சல் இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. நம்ம இதை உருண்டைகள் பொரித்து எடுத்து எடுக்கிற வரைக்கும் ஒரே லெவலில் தான் இருக்கணும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைமாக இதை செய்ய போகிறீங்கன்னா ஒரே ஒரு உருண்டையை மட்டும் போட்டு எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த உருண்டை வந்து பிரிஞ்சு போயிடும். தண்ணி எண்ணெயில் பிரிஞ்சு போகாமல் இருக்கணும். பிரிஞ்சு போகலைன்னா நீங்கள் அடுத்தடுத்து உருண்டைகளாக சேர்த்துக்கலாம். அப்படி அது பிரிஞ்சு போனுச்சுன்னா நீங்கள் வந்துட்டு இது கூட கடலை மாவு இல்லைன்னா இந்த பொட்டுக்கடலை கூட இன்னும் கொஞ்சம் அரைச்சி நல்லா மாவாக சேர்த்துக்கோங்க நைஸாக. ஆனால் வந்து இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. எதுவுமே இது வரைக்கும் நம்ம தண்ணி சேர்க்கல. தண்ணி இல்லாமலே நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லா உருண்டைகளையும் சேர்த்துட்டோம். ஃபஸ்ட்டு போட்ட உடனே நம்ம திருப்பக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கொடுங்க. அதுக்கப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. பாருங்கள், நம்ம போட்ட பக்கம் கலர் வந்திருக்கு. அடுத்த பக்கம் திருப்பியாச்சு. இந்த அளவு நல்லா கோல்டன் கலர் வரணும். கொஞ்சம் டைம் எடுக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா உருண்டைகள் பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்ம போட்டது எதுவுமே எண்ணெயில் பிரியலை. உருண்டைகள் அழகாக வந்திருக்கு. உருட்டி போட்ட மாதிரியே இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னா எல்லா உருண்டையும் சேர்க்காதீங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ரொம்ப ஈஸி தாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாழைக்காயை வச்சு இப்படி ஒரு டிஷ்ஷான்ற அளவுக்கு இருக்கும். அவ்வளோ சுவை வந்து அருமையாக இருக்கும். இத்தனை நாள் நம்ம இந்த டிஷ்ஷை செஞ்சு பார்க்கலையேன்னு கூட தோணும். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களும் கூட விரும்பியே சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஈவினிங் டைமில் நல்லா சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல டிஷ்ஷாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி சூடாக செஞ்சு சாப்பிட்டா நல்லா அருமையாக இருக்குங்க. பாருங்கள், நமக்கு நல்ல கலர் வந்துருச்சு. நல்லா டார்க் ப்ரௌன் வரணுங்க. நல்ல ஒரு குலோப் ஜாமுன் மாதிரி இருக்குது பாருங்கள். அந்தளவுக்கு நல்ல உருண்டை வந்திருக்கு. எவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இதை வந்து நல்லா உடச்சி பார்க்கும்போது உள்ளே சாஃப்டாகவும் வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் வரும்.